ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to sweet Ammu channel. அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மணி வந்து விடிகாலம் மணி 5 மணி. நான் இந்த டைமில் வந்து இந்த குழம்பு இப்போ வச்சிட்ருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பையனுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கணும். அப்படியே குழம்பு வைக்கும்போது ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்க கலப்பிலேயே அவசர அவசரமாக வந்து இந்த குழம்பு வச்சுருக்கேன். பூண்டு மிளகு கார குழம்பு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் உள்ள குழம்பு இது. இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாடகை வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இதில் நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். நான் தான் சொன்னேனே தூக்க கலப்புலேயே வந்து குழம்பு வச்சிட்ருக்கேன். இதில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மிளகு, கடலைப்பருப்பு, பச்சை அரிசி, தனியா. இந்த நாளை வந்து நான் எடுத்து வச்சேன். வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்ற நினப்பில் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இதை வந்து கொஞ்சம் நல்லாவே வறுத்துக்கலாம். இந்த நாளும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். அடுத்து வந்து கொஞ்சம் நல்லா வறுபட்டு வாசனை வரும்போது நம்ம ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டே போட்டுட்டோன்னா வெந்தயம் வந்து கருகிடும். அதனால் இது கூட நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து இது கூடயே வந்து நல்லாவே வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாம் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக தான் வறுக்க போகிறோமே தவிர எண்ணெயில் சேர்த்து நம்ம வறுக்கலை. இது கூட காரத்துக்கு ஏற்ப வரமிளகா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 7-8 வரமிளகா சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு, நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம இப்போது ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு நம்ம இதை பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். பொடி பண்ணினா நம்ம வந்து தண்ணி ஊற்றி தான் அரைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி அரைச்சி ஒரு குழம்பு மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் மிச்சமாகவே இருக்கட்டும். ஏன்னா பூண்டு மிளகு கார குழம்புக்கெல்லாம் வந்து எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கிட்டு அடுத்து வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு 4 வெந்தயம் வந்து கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பூண்டு எவ்வளோ வேணுமோ நீங்கள் குழம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பூண்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா பூண்டு மிளகு கார குழம்புன்னும் போது பூண்டு கொஞ்சம் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். அடுத்து வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 வெங்காயம், நான் பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
நான் ஒரு கையிலே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், அதனால தான் வந்து கேமரா தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. அடுத்து வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த குழம்பு வாரத்தில் ஒரு 2 நாள் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். கை கால் வலி, மூட்டு வலி எல்லாமே வந்து சரியாயிடும். நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம புளி கரைச்சல் சேர்க்க போகிறோம். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். அதையே வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் புளி எடுத்து வச்சது இதெல்லாம் வந்து நிறைய ஸ்கிப் ஆகிட்டுருக்கு. ஏன்னா வந்து காலையில் எடுக்கிறதுனால அவசர அவசரமாக எடுக்கிறதுனால ஸ்கிப் ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு கொதி நல்லா கொதிக்க விடுங்க. அந்த புளியில் இருக்க பச்சை வாசனை போகட்டும். நல்லா கொதித்து வருது பாருங்கள். எண்ணெயெல்லாம் கொஞ்சம் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நான் அரைச்சோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் போல் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ இப்போ இந்த டைமில் நீங்கள் தண்ணி கலந்துக்கலாம். குழம்பு ரொம்ப கெட்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழம்பு வந்து நல்லா சுண்டி வரணும். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து கொதிக்க வைப்போம். இன்னும் கூட கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா கொதித்து சுருண்டு சுண்டி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. நல்லா சல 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 சலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. வாசனை அவ்வளோ செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் இப்போ கடைசியாக கொஞ்சம் போல் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் சேர்த்து கொஞ்சம் நல்லா கலரி விடுங்க. பெருங்காயம் வாசனையோடு சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும். நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்து கொதிச்சு சுண்டி வந்திருக்கு. நீங்கள் இந்த டைமில் இறக்கிக்கிட்டாலும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் கெட்டியாக சுண்டணும் அப்படின்னு நினச்சாலும் இன்னும் கொஞ்சம் கூட சுண்ட வச்சுக்கலாம். இந்த குழம்பு வந்து நீங்கள் 10 நாளைக்கு கூட வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது.
ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஒரு 10 நாளைக்கு கூட சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடலாம். முதல் நாள் சாப்பிட்றத விட ரெண்டாவது நாள் மூணாவது நாள் நீங்கள் சுண்ட வச்சு சுண்ட வச்சு சூடு பண்ணி சாப்பிடும்போது இன்னமும் பிரமாதமாக இருக்கும். பூண்டு மிளகு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மெயினாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Until then it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.